வாக்குவாதம் என்ன செய்கிறது? கலந்துரையாடல் என்ன செய்கிறது? வாக்குவாதம் இழுத்து பிடிக்கும், கலந்துரையாடல் விட்டு பிடிக்கும். வாக்குவாதம் தான் சரி என்று போரிடும், கலந்துரையாடல் எது சரி என்று கூறிடும். வாக்குவாதம் வலியை கூட்டும், கலந்துரையாடல் வழியை காட்டும். வாக்குவாதம் வதம், கலந்துரையாடல் இதம். வாக்குவாதம் புண்ணாக்கும், கலந்துரையாடுதல் பொன்னாக்கும். வாக்குவாதம் ஈகோவுக்கு இரை போடும், கலந்துரையாடுதல் ஈகோவுக்கு திரை போடும். வாக்குவாதம் கோப தீக்கு எண்ணெய் ஊற்றும், கலந்துரையாடுதல் கோப தீக்கு தண்ணீர் ஊற்றும். வாக்குவாதம் வாள் சுழற்றும், கலந்துரையாடுதல் கேடயம் பிடிக்கும். வாக்குவாதம் வழியை மறிக்கும், கலந்துரையாடல் வழியை குறிக்கும். வாக்குவாதம் மிருக குணத்தை அதிகரிக்கும், கலந்துரையாடுதல் மெருகு குணத்தை அதிகரிக்கும். வாக்குவாதம் தன்னை நீதிபதியாக்கும், கலந்துரையாடுதல் சரியான பதிலை எடுத்துரைக்கும். வாக்குவாதம் எதிர்த்து நீச்சலடிக்கும், கலந்துரையாடல் எளிதாக மிதந்து செல்லும். வாக்குவாதம் பொரிந்து தள்ளும், கலந்துரையாடல் புரிந்து வெல்லும். வாக்குவாதம் காரணம் தேடும், கலந்துரையாடல் காரணத்தை விடும். வாக்குவாதம் சூட்டை கிளப்பும், கலந்துரையாடல் சூட்டை அணைக்கும். வாக்குவாதத்தை ஆரம்பிப்பது எளிது, முடிப்பது சிரமம். கலந்துரையாடலை ஆரம்பிப்பது சிரமம், முடிப்பது எளிது. வாக்குவாதம் மனதை பாதிக்கும், கலந்துரையாடல் மனதிடம் போதிக்கும். வாக்குவாதம் வழுக்கிவிடும், கலந்துரையாடல் ஊன்றுகோலாய் உடனிருக்கும். வாக்குவாதம் புயலாய் அடிக்கும், கலந்துரையாடல் தென்றலாய் துடிக்கும். வாக்குவாதம் கத்தும், கலந்துரையாடல் மெத்தும். வாக்குவாதம் வதக்கி எடுக்கும், கலந்துரையாடல் பதுக்கி பாதுகாக்கும். வாக்குவாதம் அடைமழை, கலந்துரையாடல் சாரல். வாக்குவாதம் எடுத்தறிந்து பேசும், கலந்துரையாடல் பகுத்தறிந்து பேசும். வாக்குவாதம் சிதைக்கும், கலந்துரையாடல் செதுக்கும். வாக்கிலும் நாக்கிலும் வதம் இருக்கக்கூடாது, இதம் இருக்க வேண்டும். கலந்து பேசுவோம், கண்ணியம் காப்போம். அன்புடன் வானொலி அறிவிப்பாளர் மற்றும் மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இசக்கி முத்தையா.